வணக்கம். நாலடியார் பாடல் எண் 353. கணமலை நன்னாட கண்ணின்று ஒருவர் குணனேயும் கூறற்கு அரிதால் குணன் அழுங்க குற்றம் உளை நின்று கூறும் சிறியவர்கட்கு எற்றால் இயன்றதோ நா. ஒரு மனிதருடைய நல்ல குணங்களை புறத்தே கூறலாம். எனினும் அறிவுடையார் இவரை காணாத இடத்தில் புகழ்ந்தாலும் நம்மை இச்சகம் பேசும் அற்பர் என்று அவர் இகழ்ந்து விடுவாரோ என்று அவ்வாறு கூறாதிருந்து விடுவர். நல்லது கூறுவதற்கே அறிஞர்கள் அங்ஙனம் அஞ்சியிருப்ப, கீழ்மக்கள் நல்லோர் மீது பொய்க்குற்றங்களை கற்பித்து அவர்க்கு முன்னிலையிலேயே பலர் அறிய கூறி அவர் மனத்தை புண்படுத்துவர். இத்தகைய கயவரது நா எந்த கடினமான பொருளால் செய்யப்பட்டதோ என்பது இதன் கருத்து. பாடலை பார்ப்போம். கணம் மலை நன்னாட. கணமலை நன்னாட என்றால் கூட்டமாகிய மலைகள் சூழ்ந்த நல்ல நாட, நல்நாட என்றால் சிறந்த பாண்டிய நாட்டிற்கு இறைவனே. ஒருவர், அதாவது ஒரு மனிதரின் கண்ணின்று குணனேயும் கூறற்கு அரிது என்றால், கண்ணின்று என்றால் அதாவது நேரில் இல்லாமல், அந்த மனிதர் நேரில் இல்லாத போது புறத்தில் குணனேயும் என்றால் நல்ல குணத்தையும் கூறற்கு அரிது, அறிவுடையோர் எடுத்து கூறுவதற்கு அருமையாகும். அதாவது கூறுவதற்கு அவ்வறிவுடையாருடைய மனம் உடன்படாது. அவ்வாறு இருக்க கயவர்கள் நல்லோர் முன்னின்றே அவர் மீது பொய்க்குற்றங்களை கூறுவர். அதுதான் உளை நின்று குணன் அழுங்க. அவ்வாறு நல்லோரிடத்து நின்று, அதாவது நேரில் நின்று குணன் அழுங்க என்றால் அந்நல்லோரது நற்குணங்கள் அழியுமாறு குற்றம் கூறும் சிறியவர்கட்கு பொய்க்குற்றங்களை எடுத்து பலரும் கேட்க கூறி அவர் மனத்தை புண்படுத்துகின்ற சிற்றறிவுடைய கீழ்மக்களுக்கு நா எற்றால் இயன்றதோ என்றால் அவ்வாறு கூறும் அவர்களுடைய நாவானது எற்றால் இயன்றதோ என்றால் மெல்லிய தசையினால் அல்லாமல் எந்த கடினமான பொருளால் செய்யப்பட்டதோ என்று சலித்து கொள்கிறார்.